விஜய் எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறதான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் வந்து ஏனா தானா வந்துட்டு போறது தான் ஒவ்வொரு முறையும் அவருடைய வழக்கமா இருக்கு. யாருமே ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்காங்களே. ஒரு முறை கூட அவர் ஸ்டேஜ் மேலே ஏறி நின்று உட்காரு, நில்லு, இந்த மாதிரி விஷயங்களை இவர் ஒரு ஆர்கனைஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ம்.
செங்கோட்டையனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், யாரு சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ விஜய் சொல்லியாவது கேட்பாங்களா அப்படிங்கிறத விஜய் ஒரு ட்ரிப்பாவது அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும். இந்த 41 நடந்து கரூர்ல நடந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் விஜயோட பொலிட்டிக்கல் லைஃப் இன் ஃபியூச்சர் எவனும் பர்மிஷன் தர மாட்டான். விஜய்கிட்ட வந்து ஒரு பெரிய டிமாண்ட் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, மினிமம் ஒரு 20 நிமிஷமாவது பேசுங்க, ஸோ தயவு செய்து கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவா பேசுங்கன்னு சொல்லி செங்கோட்டையன் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காரு விஜய்கிட்ட.
ம். ம்.
ஒரு மினிமம் ஒரு 20-25 நிமிஷம் நீங்க பேசணும், கொங்கு மண்டலத்தில் உள்ள சில விஷயங்கள், தமிழக அரசியல் அப்படின்னு.
ஓ! ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாய் திறக்கிறது இல்லை விஜய். அதுக்கு அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் போட்டோ மட்டும்தான் போடணும். திடீர்னு கடலூர்ல ஒரு இடத்துல ஆதவ அர்ஜுனுடைய போட்டோ போட்டாங்க, நிர்வாகியை நீக்கிட்டாங்க சைலண்டா. இப்ப மூணாவதா ஒரே ஒரு போட்டோ வந்திருக்கு, செங்கோட்டையன் போட்டோ வந்திருக்கு.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் எந்த அளவுக்கு அதை ஏத்துக்குவாருன்னு தெரியாது. இது வரைக்கும் இல்லையே. விஜய் அதுக்கு அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் போட்டோ தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இப்பதான் கொங்குல செங்கோட்டையனோட போட்டோ வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்க ஆதவ அர்ஜுனுக்கு போட்டோ போட்டவங்களுக்கு தான் உடனே கட்சி விட்டு நீக்கிட்டீங்க. ஸோ குழப்பங்கள், ஏகப்பட்ட குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கலேன். பட் இந்த என்ன காரணம்னா அவங்களுக்கு அரசியல் புதுசு. நாளைக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அக்னி பரீட்சையை தான் நான் பார்க்குறேன். காரணம், பெரிய கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு ஓப்பன் மீட்டிங் நடத்துறாரு. இந்த மீட்டிங் அமைதியா எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்தால்தான் விஜயோடைய அரசியல் எதிர்காலம் சரியா இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பா மிகப்பெரிய நெருக்கடிக்கு அவர் தள்ளப்படுவார். அதனால மாற்றம் இல்லை. காரணம்னா சிபிஐ என்கொயரி இருந்துகிட்டு இருக்கு. அது அவரே ப்ரூஃபை காட்டுற மாதிரி ஆயிரும். இந்த சம்பவத்தை பார்த்தா விஜய் முடிவு பண்ணியிருப்பாங்க, சிபிஐ ரைட்டு, இவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இதே மாதிரி தான் கரூர்ல நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஈஸியாக போயிடும்.
ம்.
மாடலாக இந்த ஃபங்க்ஷன் நடத்துறது, நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு செங்கோட்டையன் விரும்புகிறார். ஏன்னா இது வரைக்கும் வழக்கமான நிகழ்ச்சி மாதிரி இது இருக்கக்கூடாது, வந்தோம் போனோம் அந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, இதை கொஞ்சம் மாடலாக பண்ணணும். அவரே இது ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு மாடலாக இருக்கும், இனி எப்படி விஜய் நிகழ்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ஓ! எக்ஸாம்பிள்.
தன்னை அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். நீங்கள் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நீங்கள் ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், அவங்களுடைய ஆர்கனைசிங் வேற, நான் அதெல்லாம் தாண்டி நான் ஒரு என்னுடைய அனுபவம் வேற அப்படிங்கிறத தன்னை காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News என்ற ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கீம். வணக்கம்.
நாளைய தினம் ஈரோட்டிலே திரு விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டம் இருக்கு. செங்கோட்டையன் தான் வந்து A to Z எல்லாமே வந்து மும்மரமா பம்பரமா சுழன்றுட்டு இருக்கிறாரு. பல முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அங்க விளம்பர பதாகைகள்லாம் இருக்கு. அங்கெல்லாம் வந்து ஃபுல்லா முள் கம்பிகள் சுத்தி போட்டிருக்காங்க. தவெக தொண்டர்கள் யாரும் ஏறிடக்கூடாது, மரத்து மேலே ஏறிடக்கூடாது, ஆர்வ கோளாறா எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே மும்முரமா போய்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது சார்?
ஒரு மாடலாக இந்த ஃபங்க்ஷன் நடத்தாத நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு செங்கோட்டையன் விரும்புகிறார். ஏன்னா இது வரைக்கும் வழக்கமான நிகழ்ச்சி மாதிரி இது இருக்கக்கூடாது, வந்தோம் போனோம் அந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, இதை கொஞ்சம் மாடலாக பண்ணணும். அவரே இது ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு மாடலாக இருக்கும், இனி எப்படி விஜய் நிகழ்ச்சிகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு.
ஓ, எக்ஸாம்பிள். ம்.
அதே மாதிரி குடிநீர், அதே மாதிரி கழிப்பிட வசதி, இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அது எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்திக்க போகிறாங்கங்கிறதெல்லாம் கேள்விக்குறி. நம்ம வந்து நிற்கும் மொபைல் டாய்லெட்டாக இருக்கட்டும், டேங்க்கு சிண்டெக்ஸ் டேங்க்கில் போட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்து வச்சு தள்ளி விட்டு அது மேலே ஏறி நின்றுக்கிட்டு இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அது மேலே ஏறி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. குடி தண்ணீர், மருத்துவர்கள், செவிலியர்கள். ம்.
ஸோ இது ஏற்பாடுக்கான விஷயங்கள். இன்னொரு விஷயம் ஆக்கியும் இதில் வந்து தன்னை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் செங்கோட்டையன் இருக்கார். அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா நான் ஒரு பெரிய ஆர்கனைசர், நான் வந்து எம்ஜிஆரோட இருந்தவன், ஜெயலலிதாவோட இருந்தவன் நான்.
ம்.
ஸோ என்னோட நிகழ்ச்சி பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தன்னை அவர் ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார்.
ம். ஓ.
நீங்கள் புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நீங்கள் ஆதவ அர்ஜுனா இருக்கட்டும், அவங்களுடைய ஆர்கனைசிங் வேற, நான் அதெல்லாம் தாண்டி நான் ஒரு என்னுடைய அனுபவம் வேற அப்படிங்கிறத தன்னை காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார் அவர். அதையும் தாண்டி அவர் அண்ணா திமுகவில் கிட்டத்தட்ட 72லேருந்து இருந்து ஒரு 50 வருஷமாக இருந்துட்டு 52 வருஷமாக இருந்தவர் இப்போ இன்னொரு பார்ட்டிக்கு போயிருக்கார், இன்னொரு அமைப்புக்கு போயிருக்காரு. ஸோ அதுலேயும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம். ஒரு கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், விஜய்க்குன்னு ஒரு கூட்டம் வருது, பட் அதை தாண்டி அதை எப்படி கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 48 கட்டுப்பாடுகள் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயத்த நம்ம சொல்லணும். வழக்கமாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் பண்ண பார்த்தீங்கன்னா இன்கேமரா மீட்டிங் நடந்திருக்கு. பாண்டிச்சேரியில் மட்டும்தான் ஒரு பொது வெளி நிகழ்ச்சி, அதை தாண்டி மாநாடு, 2 மாநாடு நடத்திருக்காரு. அதுக்கப்புறம் எல்லா நிகழ்ச்சியிலையும் பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்புங்கிற பேரில் பர்மிஷன் வாங்கிட்டு பஸ்லேயே நின்று பேசிகிட்டு இருந்தார். பட் இந்த முறை அப்படி கிடையாது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கரில் விஜயபுரி அம்மன் கோயிலுக்கான கோயில் சொந்த இடம், HRNC இடம், அதை வந்து 50,000 ரூபா வாடகையில் எடுத்திருக்கிறாங்க.
ஓ! HR&C இடம். ஓ!
ஒரு நாள் வாடகை அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு, ஒரு நாளைக்கு 50,000னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே ஏற்பாடுகளுக்கான வேலைகள் இருக்குல்ல, ஸோ அதை சுத்தப்படுத்தி பண்ணுறாங்க.
ம், ம், ம்.
அது இந்த ஃபஸ்ட் டைமாக என்ன சொல்லியிருக்கு விஜய் தரப்புக்கு, எப்படி நீங்கள் எடுத்தீங்களோ இந்த லேண்டை அதே மாதிரி எங்கள்கிட்ட கொடுத்துட்டு போகணும். நான் ஏனா தானேன்னு பண்ணிட்டு போயிடக்கூடாது, அசுத்தப்படுத்திட்டு போயிடக்கூடாது, அதை நீங்கள் சுத்தப்படுத்தி கொடுக்கணும் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி விஜய் எப்படி நடந்துக்குவார் அப்படிங்கிறதான் மேட்ரு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் வந்து வந்து ஏனா தானு வந்துட்டு போகிறது தான் ஒவ்வொரு முறையும் அவருடைய வழக்கமாக இருக்குது. ஏன் இவ்வளோ விமர்சனம் வந்துருச்சு, உங்கள் தொண்டர்களாக இருக்கட்டும், யாருமே ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காங்களே. ஒரு முறை கூட அவர் ஸ்டேஜ் மேலே ஏறி நின்று நீ உட்காரு, நில்லு, இந்த மாதிரி விஷயங்களை இவர் ஒரு ஆர்கனைஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்.
செங்கோட்டையனா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், யார் சொல்லி அவங்க கேட்க மாட்டாங்க. ஸோ விஜய் சொல்லியாவது கேட்பாங்களா அப்படிங்கிறத விஜய் ஒரு ட்ரிப்பாவது அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும். நீங்கள் ஏன் நல்லா பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தான் யார் அஜித்துக்கு ஒரு கோயிலுக்குள்ள அஜித் வந்து திருப்பதி கோயிலில் போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றப்போ தலை தலைன்னு ஒரு கூட்டம் சத்தம் போடுறப்போ நான் பற்றி கோயில் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு போறார்.
ம், ம்.
சரி, அதுதான் சரியா இருக்கும். இப்போ நீங்களும் வந்து நான் என்ன பேச்சை கேட்கறதுக்காக வந்திருக்கிறீங்க, எல்லாம் உட்காருங்க, இல்லை நின்னுங்க, நிம்மதியாக ஒரு அமைதியாக இருக்கணும், சத்தம் போடக்கூடாது இப்படின்னு சொல்லி தானே ஒரு தலைவன் பேசுவான்.
ம்.
இவரே வந்து அவங்கள வந்து ஒரு உற்சாகம் அப்படிங்கிற பேரில் ஏனோ தானோ அவங்க நின்று சத்தம் போட்டுக்கிட்டு இவர் என்ன பேசுறாருன்னு யாருக்குமே கேட்காம அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதையாவது இனியாவது விஜய் புரிஞ்சுக்குவாரா அப்படின்னு தெரியல.
ம்.
அதனால இது ஒரு மாடல்னு சொல்லியிருக்காரு யாரு, செங்கோட்டையன். எப்படி நடக்குதுங்கிறத நம்ம
HRNCயினுடைய இல்லத்துல இந்த புரோகிராம் வந்து நடக்கப் போகுது. ஏதேனும் கடைசி நேரத்தில் சட்ட சிக்கல்களோ, ஏதேனும் வந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
100% நீ 100% இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது கட்சி நிகழ்ச்சிகள், அரசியல் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி கொடுக்கலாமா இல்லையான்னு இன்னும் வரைக்கும் கூட ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டே இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஒருத்தர் கேஸ் போட்டால் கூட ஸ்டே கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓ!
ஆமாம், HRNCங்கிறத வந்து நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக வணிக ரீதியானதில் இது பயன்படுத்துக்கு இல்லை போதில்லை. இது வந்து ஒரு கட்சிக்கு வாடகை விடுறீங்க, கட்சி நிகழ்ச்சிக்கு சரியா இருக்குமா?
ம்.
இந்த 41 நடந்துச்சு கரூரில் நடந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் விஜயோட பொலிட்டிக்கல் லைஃப் இன் ஃபியூச்சர் எவனும் பர்மிஷன் தர மாட்டான்.
ம். ம். ம்.
இது கவர்மெண்ட் இடம் மாதிரி தானே. நீ HRNC இடம்னா என்ன, கவர்மெண்ட் இடம்னா என்ன?
ம்.
இனிமே ஒருத்தர் யாரும் பர்மிஷன் தர மாட்டாங்க. அதனால இது மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் யாருக்குன்னா விஜய்க்கு என்ன இருக்கு, அவர் இறங்கி கிளம்பி போயிட்டே இருப்பார். இந்த ரிஸ்க்குங்கிறது செங்கோட்டையனுக்கு தான். எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டத்தை கூடணும்னு அவர் நினைக்கிறதுக்கு அவ்வளோக்கு எவ்வளோ அவருக்கு ரிஸ்க் இருக்கு.
ஓகே.
ஏன்னா ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்தாலும் கூட, என்ன கோயில் இடம், கோயில் இடத்துல இவ்வளோ பெரிய சம்பவம் அசம்பாவிதம் நடந்துட்டா என்ன ஆகும்?
ம். ம்.
கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க யாராவது. ஸோ இனிமே விஜய்க்கு அதுக்கும் பர்மிஷன் இல்லாமல் போயிடும்.
கரூர்ல மதியழகனுக்கு நடந்த கதி செங்கோட்டையனுக்கு நாளைக்கு நடக்கக்கூடும் அப்படின்றீங்க.
100% நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
ஓகே, அதனால மாற்றமே இல்லை, கண்டிப்பாக நடக்கும்.
ம். ம்.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனை தொட்டு தப்பிச்சுக்குவார். ஏற்கனவே அந்த ஏரியாலாம் அவர் ஏரியா, அவர் பெருந்துறைங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட அவருக்கான ஏரியா.
ம்.
அது எப்படியாவது சமாளிச்சிடுவாரு அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம்.
ம். ம்.
அதனால தான் புஸ்ஸி ஆனந்த் அங்கே போயிட்டு
ம்.
செங்கோட்டையன் தலையிலே எல்லாத்தையுமே காட்டிட்டு வந்துட்டார்.
ம். இந்த மீட்டிங்ல செங்கோட்டையன் அவர்கள் இவ்வளவு மும்முரம் காட்டுவது வந்து ஏதோ சம்திங் இபிஎஸ்க்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. பாருங்க, எங்க பக்கம் தான் வந்து மக்கள் இருக்காங்க, கொங்கு மண்டலம் உங்க கையிலலாம் கிடையாது, நாங்க இவ்வளோ மாஸ் லெவல்ல காட்டுறோம், விஜய் இருக்காரு, நீங்க இவரை மறந்துட்டு நீங்க உங்களை அரசியல் பண்றீங்கிற மாதிரி ஏதாவது சம்திங் சொல்ல வர்றாரா இபிஎஸ்?
வீக்கா இருக்கீங்க. இல்லை, 100% அதான் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட 52 வருஷம் ஒரு கட்சியில் இருந்தார், அதிமுக இருந்தார். அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்காரு. அதாவது வெளியேற்றப்பட்டார் அப்படிதான் நான் சொல்லணும். வெளியேற சொல்ல வெளியேற்றப்பட்டார். ஸோ என்னைய நீங்கள் இழந்துட்டீங்க பாருங்க, உங்களை நான் விடமாட்டேன், கண்டிப்பாக பழிக்கு பழி வாங்கியே தீர்வேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக தான் இதை நான் பார்க்குறேன்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. பெரிய லெவலில் க்ரௌடை காட்டணும் அப்படிங்கிறதுல பெருசாக முனைப்பாக இருக்கார். ஆனால் இன்னொரு விஷயம், விஜய்கிட்ட வந்து ஒரு பெரிய டிமாண்ட் வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, மினிமம் ஒரு 20 நிமிஷமாவது பேசுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாநாடு பேசுனீங்க. ஃபஸ்ட்டு மாநாடுங்கிறது வந்து விக்கிரவாண்டி. ஆமாம், விக்கிரவாண்டியில் வந்து ஒரு 45 நிமிஷம் பேசுனீங்க.
துவக்க மாநாடு மாதிரி. ம்.
அதுக்கப்புறம் மதுரை மாநாடுல ஒரு 30 நிமிஷம் ஆச்சு, குறைஞ்சிட்டே வந்துச்சு.
ஆமா, குவான்டிட்டி குறைஞ்சிட்டே வருது. ஆமா.
என்ன இப்படியே வந்தது இப்போ 11 நிமிஷத்தில் வந்து நிற்கிது. இது பாண்டிச்சேரியில் 11 நிமிஷத்தில் முடிஞ்சிருக்கு.
ம். புதுச்சேரி ம்.
ஸோ தயவு செய்து கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக பேசுங்கன்னு சொல்லி செங்கோட்டையன் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காரு விஜய்கிட்ட.
ம். ம்.
ஒரு மினிமம் ஒரு 20-25 நிமிஷம் நீங்கள் பேசணும், கொங்கு மண்டலத்தில் உள்ள சில விஷயங்கள், தமிழக அரசியல் அப்படின்னு.
ஓ! ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எதுக்குமே வாய் திறக்கிறது இல்லை. இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ, நீங்கள் திருப்பரங்குன்றது யார் செய்தது தவறுன்னு சொல்லுங்க.
ம்.
ஒன்று அரசு தரப்பு தவறு பண்ணுது, இல்லையா? இல்லை இல்லை, நீங்கள் அங்கே தேவையில்லாமல் எல்லா இடத்துலையும் தான் கொடிய நீங்கள் வந்து தீபம் ஏற்றுறீங்க, எதுக்கு அங்கே போய் அங்கே தான் ஏற்றணும்னு இடம் பிடிக்கிறீங்க? எது வராது, எந்த கருத்தும் சொல்றது இல்லை. அது சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல எதுலையுமே தலையிட மாட்டார் அவர். அந்த மாதிரி இருக்காதீங்கிறதையும் செங்கோட்டையன் ஒரு சின்ன ரிக்வஸ்டாக கொடுத்துருக்காரு அவருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இதே செங்கோட்டையன் அவர்கள் தவெகல இருக்கும்போது தானே பாண்டிச்சேரியில் நடந்துச்சு. பாண்டிச்சேரியில அப்ப இப்படிப்பட்ட ஒரு இல்ல, பொறுப்பு கிடையாது சார்.
அவர் பொறுப்பு கிடையாதுல்ல.
ஆனா அறிவுறுத்தல் செய்திருக்கலாம். 13 நிமிஷம் பேசிருக்கீங்க, ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடையாது. உங்களுக்காக ஏங்கி நிற்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு போறாங்க. இன்னும் மேலும் மேலும் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் அவர் நாலேஜை கொண்டு போயிருக்கணும்ல.
என் ஏரியாவுக்கு வரீங்க, என் வீட்டுக்கு. ஏன்னா அவர் இன்னொரு பர்மிஷன் கேட்டார். அவருடைய ஃபார்ம் ஹவுஸுக்கு வந்து அவருக்கு சாப்பிட்டுட்டு போகிற மாதிரி ஒரு அங்கே ஒரு கொடியேற்ற நிகழ்ச்சியெல்லாம் அவர் ரெடி பண்ணார்.
ஓ.
பட் கவர்மெண்ட் பர்மிஷன் தரல. ஃபார்ம் ஹவுஸ்லலாம் வந்து விஜய் போய் சாப்பிட போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் சும்மா இருப்பாங்களா? ஒரு கூட்டம், அந்த கூட்டம் பெரிய பிரச்சனை வரும். ஸோ அதனால் அதுக்கான பர்மிஷன் தரலன்னு வச்சுக்கோங்க. பட் பாண்டிச்சேரி வந்து கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க புசியானது கையில் தான் இருந்துச்சு. ஏன்னா அதில் செங்கோட்டை இதில் இன்னொரு விஷயம் முக்கியம். இன்னும் அந்த உட்கட்சி பிரச்சனைங்கிறது பெருசாக ஓடிட்டு இருக்கு.
ஓ, அங்கேயும் பல அதிகார மையங்கள் இருக்குன்றீங்க தவெகவில்.
எல்லா இடத்துல இருக்குது. ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் விஜய், அதுக்கு அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் போட்டோ மட்டும்தான் போடணும். திடீர்னு கடலூர்ல ஒரு இடத்துல ஆதவ அர்ஜுனுடைய போட்டோ போட்டாங்க, நிர்வாகியை நீக்கிட்டாங்க சைலண்டா. இப்போ மூணாவதா ஒரே ஒரு போட்டோ வந்திருக்கு, செங்கோட்டையன் போட்டோ வந்திருக்கு. புஸ்ஸி ஆனந்த் எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்குவாருன்னு தெரியாது. நான் இது வரைக்கும் இல்லையே. விஜய் அதுக்கு அடுத்தது புஸ்ஸி ஆனந்த் போட்டோ தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இப்போதான் கொங்குல செங்கோட்டையனோட போட்டோ வர ஆரம்பிச்சிருக்கு. நீ ஆதவ அர்ஜுனுக்கு போட்டோ போட்டவங்களுக்கு தான் உடனே கட்சி விட்டு நீக்கிட்டீங்க. ஸோ குழப்பங்கள் ஏகப்பட்ட குழப்பம் இருக்குன்னு வச்சுக்கலேன். பட் இந்த என்ன காரணம்னா அவங்களுக்கு அரசியல் புதுசு. புஸ்ஸி ஆனந்த் கவுன்சிலராக தானே இருந்தார், எம்எல்ஏனா அப்படி தானே சொல்லணும் பாண்டிச்சேரியில், புரியுதுங்களா? ஸோ அதனால அனுபவம் பெருசாக அனுபவம் அவருக்கு இல்லை. ஆனால் விஜய் வந்து செங்கோட்டையனை பெருசாக நம்புறாரு அப்படிங்கிறார்.
ஓ.
இவங்க எல்லாத்தோட அவர் கொஞ்சம் விஷயமான ஆள்னு நம்புறாரு. அது அந்த நம்பிக்கையை வந்து செங்கோட்டையன் காப்பாற்றிக்குவாரா இல்லையாங்கிறது நாளைக்கு மதியானம் 1 மணிக்கு மேலே தெரிஞ்சிடும். அதாவது 11 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே பேசி முடிக்க வேண்டிய கட்டாயம்.
1 மணி வரைக்கும்.
என்ன வெயில் தான், சரியான வெயில் தான், சொல்லவே முடியாது, மாற்று கருத்தே கிடையாது. தண்ணியெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. பட்டு எந்த விதத்தில் இன்னொன்று கர்ப்பிணிகள், பெண்கள், வயதானவர்கள்லாம் வர வேணாம்னு சொல்கிறாங்க.
வர வேணாம்னு அறிவுறுத்திருக்காரு. ஆமா.
இது வந்தாலும் என்ன செய்ய முடியும்? நீங்கள் ஓரளவுக்கு மேலே எல்லா இடத்துலையும் என்ன நீங்கள் பண்ண முடியாது.
அதனால பார்ப்போம்.
என்ன பேசுவார்னு எதிர்பார்க்கலாம் சார்? இப்போ அவருடைய இந்த மும்மரம் காட்டும் பொழுது இபிஎஸ்க்கு மெசேஜ் சொல்வாருன்னு சொல்லி கிளியரா சொல்லிட்டீங்க. என்ன அட்ரஸ் பண்ணுவார்? இது வரைக்கும் அவர் ஏடிஎம்கே பெருசா டச் பண்ணல. என்ன அட்ரஸ்?
செங்கோட்டையன் சில புகழ்ந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் கட்சியில பல பல நிர்வாகிகள் சேர்ந்தாங்க. ஆதவாஜன் வந்தாரு, நிறைய பேர்லாம் சேர்ந்தப்பெல்லாம் பண்ணாதான். செங்கோட்டையனுக்கு மட்டும் ஒரு வீடியோ போட்டார், ஒரு சீனியர் அவர் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுத்தார்.
ம்.
கண்டிப்பா ஈரோட்டில் ஒரு பெரிய அங்கீகாரமா கொடுத்து பேசுவாரு. ஆனா மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசுவாரா, அதிமுக திட்டுவாராங்கிறதெல்லாம் தெரியல.
ம்.
எடப்பாடி பழனிசாமியை செக் பண்ண வைப்பாரான்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, செங்கோட்டையன் போனது பிறகு கொங்கு மண்டலத்தில் அதிமுக கரையை துவங்கி இருக்கிறதுன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. இந்த சம்பவங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் கொங்கு மண்டலத்தில் உள்ள பல முக்கிய நிர்வாகிகள் தாவேக்கால சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு செங்கோட்டையன் தரப்புல சொல்றாங்க இந்த நிகழ்ச்சியில. அதனாலதான் இவ்வளோ பெரிய எழுச்சி, தாவேக்காக எவ்வளோ பெரிய எழுச்சி இருக்கு பாருங்க கொங்குல அப்படிங்கிறத காட்டிட்டு அதுக்கப்புறம் முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் அப்ரோச் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். வேறு ஏதேனும் மறைமுகமாக விஜயை வைத்து இந்த மாதிரி இப்போ கொங்கு மண்டலத்தில் வந்திருக்கீங்க, இந்த இடத்துல தான் இபிஎஸ் வந்து கோல் வச்சுற மாதிரி சொல்றாங்க, நீங்க ஒரு மறைமுகமான ஒரு துரோக அரசியல் செஞ்சவங்கெல்லாம் இங்கிருந்து தான் வந்தவங்க அப்படின்ற மாதிரி எதையும் நீங்க வந்து கிளப்பி விடுங்க, அது ஒரு விவாத பொருளாகட்டும், அஇஅதிமுக தொண்டர்கள் மத்தியிலே அது ஹர்ட்ஃபுல்லா டச் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசுவதற்கும் செங்கோட்டையன் அவர்கள் தூண்டுவார் என்று எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா எம்ஜிஆரை பத்தி பேசுவாரு, ஜெயலலிதா அவர்களை பத்தி பேசுவார்.
ம்.
நான் கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கொங்கு பேசல கண்டிப்பா எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பத்தி பேசுவார். ஆனா எடப்பாடியை விமர்சனம் பண்ணி பேசுவாரா அப்படின்னு தெரியல. சரி, திமுக அதனால மாற்றம் இல்லை, திமுக திட்டுவாரு, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
திமுக திட்டுவாரு, அது உறுதி. ம். ம்.
திருப்பி செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். என்ன காரணம்னா அவர் தான் அங்கே பொறுப்பு, அங்கேயே மேற்கு மண்டல பொறுப்புல இங்கே ஒருத்தர் இருக்காரு, ஆமா திமுகவில் ஒருத்தர் இருக்காரு பொறுப்பாளர் அப்படிங்கிறத அவர் விமர்சனம் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஓ! ம். அருகில் உள்ள மாவட்டம் தானே.
அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு வாய்ப்பு இல்லை, அவர் விமர்சனம் பண்ண மாட்டார். அவர் ஒருவேளை நம்ம விமர்சனம் பண்ற அளவுக்கு தகுதி எடப்பாடி பழனிசாமி இல்லைன்னு நினைக்கிறாரோன்னு எனக்கு தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு பெரிய ஆள் இல்லைங்க, நான் பேசுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கன்னு நினைக்கிறாரோ தெரில.
ம். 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 ம்.
ஆமா, என்ன செய்ய போறான்னு தெரியல.
அப்படி இருக்கா? இல்ல கூட்டணி கணக்கு இருக்கா?
கூட்டணி கணக்கு வாய்ப்பு மிக குறைவுதான் வச்சுக்கோங்க.
அப்படின்னு. ம். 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 ஆனால் மறைமுகமாக ஏதேனும் இந்த உட்கட்சி பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் செங்கோட்டையன் மனதில் வைத்திருக்கக்கூடியதை வந்து மறைமுகமாய் இலைமறை காய்மறைவாக விஜயை வைத்து பேசுவாராங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு.
செங்கோட்டையன் பேசுவார், செங்கோட்டையன் பேசுவார், தாராளம். ஆமா இருக்கு. பட் ஆனா அந்த அளவுக்கு செய்வாரான்னு தெரியல, வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
பட் ஒரு ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த நிகழ்ச்சிங்கிறது மிகப்பெரிய ஒரு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு விஜய் இந்த நிகழ்ச்சியை சரிப்படியாக நடத்தினாதான் சரியா இருக்கும். ஏன்னா இது HRNC இடம். இந்த இடத்தில் சில சம்பவம் அசம்பாவிதம் நடந்துவிட்டால் பெரிய சங்கடம் வந்து தவெகவுக்கு வந்து சேரும்.
ம்.
அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளுக்கு கண்டிப்பாக தடைக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நீங்கள் இதே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்கும்?
ம்.
நீங்கள் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் மீட்டிங் இதுதான் ஹக்கீம்.
ம்.
41 பேர் இறந்ததுக்கு அப்புறம் இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து எஸ்பி கூப்பிட்டு அரைய மாதிரி போய் என்ன விட்டா அரைஞ்சிருக்குமே அந்த அம்மா புஸ்ஸி ஆனந்த.
இல்ல பாண்டிச்சேரியில கட்சி தான் பண்ணிட்டாங்கல்ல. ம். ம். ம்.
இதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தானே சரி நடந்துச்சு ஒழுங்கா நிகழ்ச்சி.
ம்.
பட் இங்கேயும் லேடி சுஜாதா ஈரோட்டில் அவங்களும் எஸ்பி.
இல்ல அப்ப இது இங்க ஏதாவது ஒரு சின்ன ஆமா, ஆமா. ஐபிஎஸ். ம்.
ஒரு புஸ்ஸி ஆனந்த் திருப்பி வந்து அங்கே போய் ஏதாவது மாமா மச்சான்லாம் கொஞ்சம் உள்ளே விடுங்கன்னு சொன்னார்னா இங்கேயும் அந்த அம்மா
ம். அந்த அம்மாவே வைரல் ஆக்கி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்ல சார், இங்கேயும் ஏதாவது சின்ன அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா, இது தமிழக காவல்துறைக்கு தானே ஒரு இழுக்குன்னு ஏற்பட்டுரும். பாண்டிச்சேரியில பாருங்க, நாங்க அவ்வளோ அழகா வந்தோம்.
இல்லைங்க எல்லாமே நடத்துறாங்க. இல்லை எல்லாமே நிகழ்ச்சி நடத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, நிகழ்ச்சிகள் மீட்டிங்.
ம். ம்.
சீமான் வாரத்துக்கு ஒரு மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
அண்ணா திமுக வாரத்துக்கு ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
திமுக வாரத்துக்கு ஒரு மாநாடு நடத்துது. எதுலையுமே நடக்காத ஒரு சம்பவம் விஜய்க்கு மட்டும் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா அது யாரு போலீஸ் போலீஸ்னா என்ன அர்த்தம் புரியலையே.
ம். ம். இங்கதான் சார் அந்த கான்ஸ்பிரசி தியரிங்கிறத கொண்டு வராங்க.
ஓஹோ, சதி அவருக்கு மட்டும்தான் சதியா?
சதி நடக்குது.
அவருக்கு மட்டும் சதி.
ஏன்னா திமுகவோட 3% அதிகமா நாங்க உயர்ந்துட்டோம்னு சொல்லி ஜான் ஆரோக்கியம் சார் சொல்றாரு.
பாப்போம் அது சொல்லி பாவம் அவர் தான் சொல்ற. அவங்க மீட்டிங்ல பேசுறப்ப அவர் அப்படித்தானே சொல்லி ஆகணும்.
ம்.
ஓப்பன்ல பேசுனீங்கன்னா ரெண்டு கேள்வி கேட்பீங்க.
ம்.
அவங்க மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் அவர் அப்படிதான் பேசணும்னு வச்சுங்களேன் ஒன்று. அதனால எனக்கு தெரிந்து நாளைக்கு வந்து விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அக்னி பரீட்சை தான் நான் பார்க்குறேன். காரணம், ஒரு பெரிய கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பெரிய ஒரு ஓப்பன் மீட்டிங் நடத்துறாரு. இந்த மீட்டிங் அமைதியாக எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்தால்தான் விஜயோடைய அரசியல் எதிர்காலம் சரியா இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பா மிகப்பெரிய நெருக்கடிக்கு அவர் தள்ளப்படுவார். அதனால மாற்றம் இல்லை. காரணம்னா சிபிஐ என்கொயரி இருந்துகிட்டு இருக்கு. அது அவரே ப்ரூஃபை காட்டுற மாதிரி ஆயிரும். இந்த சம்பவத்தை பார்த்தா விஜய் முடிவு பண்ணியிருப்பாங்க சிபிஐ ரைட்டு, இவங்க எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இதே மாதிரி தான் கரூரில் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சார்ஜ் ஷீட் போடுறதுக்கு ஈஸியாக போயிடும்.
ம்.
விஜயை A1 ஆக்கி A2, இதில் என்ன ஒன்றுன்னா A2 பார்த்தீங்கன்னா மாறும், செங்கோட்டையன், மூணாவது புசியானது, இப்படி தான் ஒரு சூழ்நிலையாக வரும்.
நிச்சயமா சார். விஜய் ஈரோடு பயணம் சம்பந்தமாக பின்னணி அரசியலை ரொம்ப தெளிவாக எங்க நேயர்கள் மத்தியில விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.